லங்காவி இந்திய மக்கள் எதிர்நோக்கி வந்த குடிநீர் சிக்கலுக்கு முழுமையான தீர்வு எட்டப்பட்டது. துணை பிரதமரின் இந்தியர் பிரிவு சிறப்பு அதிகாரி அரவிந்த் அப்பலசாமி இதனை கூறினார். லங்காவி மக்களுக்கு முதல் கட்டமாக 3 நீர் சேமிப்பு தொட்டிகள் நிறுவப்பட்டன. அவற்றை நிர்மாணிப்பதற்கான மொத்த செலவு 30,000 ரிங்கெட்டுக்கும் மேலாகும். ஒவ்வொரு தொட்டியிலும் 8,000 லிட்டர் வரையில் நீரை சேமிக்க முடியும். இதன் வாயிலாக தூய்மையான நீர் அங்கு விநியோகிக்கப்படும். மேலும் தொடக்கமாக தாமான் சுங்காய் ராயாவில் அந்த நீர் சேமிப்பு தொட்டிகள் அமைய பெற்றிருக்கின்றது. Taman Sungai Raya, Kampung Belanga Besar, Kampung Kisap, Kampung Teluk ஆகிய குடியிருப்பு பகுதிகளில் ஏறத்தாழ 5,000 இந்தியர்கள் வசிக்கின்றனர். ஏனைய பகுதிகளிலும் நீர் சேமிப்பு தொட்டிகள் கட்டப்படும். தாமான் சுங்காய் ராயா இந்திய குடியிருப்பாளர்களுடனான கலந்துரையாடலில் அரவிந்த் இதனை கூறினார். குறிப்பாக கல்வி, பொருளாதாரம், சமூகம் ஆகிய நிலைகளில் அவர்கள் சந்திக்கும் சிக்கல்களுக்கு தீர்வு காண உரிய நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாகவும் அவர் சொன்னார்.